எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கேட்டது கிடைக்கும் கல் உப்பு பரிகாரத்தை பற்றி ஒரு பத்து பரிகாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரும். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா கல் உப்பு வந்து நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்குது. கல் உப்பு வீட்டில் இருந்துச்சுன்னா மகாலட்சுமி கடாட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. கல் உப்பு வந்து நம்ம வந்து வீட்டை வந்து சுத்தம் செய்யும் போதும், இல்லை நம்ம திருஷ்டி கழிக்கும் போதும் கல் உப்பை நம்ம பயன்படுத்துவோம். இல்லை நம்ம பாவத்தை தொலைக்க கடலில் போய் குளிப்போம். கடல் தண்ணி உப்பாக இருக்கிறனால அந்த தண்ணியில் குளிக்கிறனால நம்ம பாவங்களை போக்கிரும். பிரச்சனைகள் தீர கல் உப்பை கொண்டுட்டு போய் கோவிலில் போய் போட்டுட்டு வருவோம். இப்படிலாம் கல் உப்பை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். கல் உப்பு வந்து எந்த ஒரு விதையோ ஒரு எதுவுமே இல்லாமல் தானாக வ கிடச்சது கடல்ல இருந்து. அந்த கடல்ல இருந்து கிடச்சதுனால அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அந்த கடல்ல இருந்து தான் மகாலட்சுமி தாயார் வந்தாங்க. அதனால தான் மகாலட்சுமி அம்சமாக நம்ம அந்த கல் உப்பை நம்ம பார்க்குறோம். அந்த கல் உப்பு வீட்டில் இருந்துச்சுனாலே மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும். கல் உப்பு எவ்வளோ எவ்வளோ வீட்டில் வந்து இருக்கோ அவ்வளோ அவ்வளோ வந்து பண தேவைகள் பூர்த்தியாகும். பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். கல் உப்பை வாங்கி நம்ம வந்து நிறைய கொட்டி கொட்டி வைக்கணும். கல் உப்பு தீர்ந்தே போகக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டே வரும்போது நம்ம வீட்டில் வந்து பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். கல் உப்பு வந்து ஜீவாத்மா போன்றது. அதனால அது வந்து வீ வீட்டில் இருந்துச்சுன்னா துர்சக்தி, கெட்ட சக்தி இதுகளெல்லாம் விரட்டும். புது வீட்டுக்கு போகும்போது கூட நம்ம வந்து கல் உப்பை எடுத்துகிட்டு முதல்ல போகணும்னு சொல்லுவாங்க. கல் உப்பு வந்து அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது. உப்பு நம்ம வந்து தீமை நன்மை எல்லாமே உப்பில் வந்து கலந்துருக்கு. நமக்கு நன்மையும் போ கொடுக்குது, நேர்மறை சக்திகளை விரட்டுறதுக்கு இந்த கல் உப்பு பயன்படுது. இப்போ அந்த கல் உப்பை பயன்படுத்தி என்னென்ன விஷயம்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல கண் திருஷ்டியை கழிக்கணும்னா நீங்கள் ரெண்டாக சரிபாதியாக எலுமிச்சம்பழத்தை நறுக்கிட்டு அதில் கல் உப்பை வந்து ரெண்டு பக்கமும் தடவிட்டு
வீட்டு நாலு மூலையிலையும் வச்சு ஒரு நாலு கிராம்பை சொருவி வச்சிரு. ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு செவ்வாய்க்கிழமை எடுத்து போட்டுரு.
உங்கள் வீட்டில் வந்து கெட்ட சக்தியெல்லாம் எடுத்துரும். அதே மாதிரி நான்கு பவுலில் கல் உப்பு கொட்டி வச்சுக்கிட்டு அதில் வந்து எலுமிச்சை பழத்தை வச்சு நான்கு மூலைகளிலும் வச்சா வாஸ்து தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரியாயிரும். வீட்டில் வந்து நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் வீட்டுக்கு வரும். கையில் வந்து கல் உப்பை வச்சுக்கிட்டு அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதி அன்னைக்கு நீங்கள் கையில் கல் உப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டுனீங்கன்னா வேண்டியது கிடைக்கும். என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அமாவாசை திதிக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் வந்து நீங்கள் இந்த கல் உப்பு பரிகாரத்தை வச்சு கையில் வச்சு நீங்கள் வேண்டுதல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் பலிக்கும். ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து அதில் வந்து ஒரு கிளாஸில் வந்து நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றிக்கிட்டு அதில் வந்து கல் உப்பை போட்டு தென்மேற்கு மூலையில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தீய சக்திகள் விலகி பணம் வந்து நமக்கு வர தொடங்கும். பொருளாதார நெருக்கடியெலாம் சரியாகி நம்மளுக்கு பணம் வரவு அதிகமாக இருக்கும். அதுவே குளியலை அறையாக இருந்தால் இருந்துச்சுன்னா அந்த அறையில் தென்மேற்கு அறையில் நீங்கள் வந்து உப்பு தண்ணீரை வச்சுட்டு அடுத்து மாற்றி அடுத்த நாள் வந்து ஊற்றிட்டு புது தண்ணியை வைக்கணும். இதே மாதிரி கல் உப்பு அடுத்து வந்து ஒரு பவுலில் கல் உப்பு எடுத்துக்கிட்டு மிளகு வந்து நிறைய போட்டுக்கோங்க. அதில் ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு இதை என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு மூலையில், அதாவது குழந்தைகள் கைப்படாத இடத்துல நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு கடனை தீர்த்து விடும், பணம் வரவை உண்டாக்கி விடும். வீட்டில் கடன் இருந்தால் கடன் போயிடும், பண வரவை உண்டாக்கும். ஏன்னா அந்த கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சம், மிளகு பச்சை கற்பூரம் தெய்வீக சக்தி கொண்டது, மிளகு வந்து பைரவரோட இது. அதனால் கல் இது வந்து மூன்றும் சேர்ந்து கடன் இல்லாதது உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி தரும். அடுத்து வந்து ஒரு பவுலில் என்ன பண்ணுங்கள், கல் உப்பை நிறைய வச்சுக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு உங்கள் வீட்டில் என்ன நகை இருக்கோ அதை எடுத்து ஒரு மோதிரமோ ஒரு மூக்குத்தியோ ஏதோ ஒன்று எடுத்து அதில் வச்சுட்டு நீங்கள் அதை வந்து கைப்படாத இடத்துல, குழந்தைங்க கைப்படாத இடத்துல இல்லை ச பூஜை அறையில் ஒரு ஓரமாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தங்க தங்கம் வந்து அதிகமாக சேரும். இந்த மாதிரி முறைகளில் கல் உப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது நம்ம வீட்டில் வந்து தங்கம் வாங்குறதற்கும் பணம் வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு தேவையானது நீங்கள் வந்து கண்ணாடி பவுலோ கண்ணாடி கிளாஸை தான் எடுத்துக்கிறணும். ஏன்னா அதுதான் வந்து எது அந்த சக்திகளை வந்து கிரகித்து கொள்ளும். நீங்கள் பிளாஸ்டிக்கோ வேறு ஏதோ வச்சக்கூடாது. கல் கல் உப்பு வைக்கிறது வந்து கண்ணாடி பவுலாக தான் இருக்கணும், இல்லை கண்ணாடி கிளாஸாக இருக்கணும். சுத்தமான உப்பு அன்னைக்கே புதுசாக வாங்கி இந்த மாதிரி பரிகாரங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து அபரிவிதமாக தென்மேற்கு பகுதியில் கல் உப்பை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தீ தீய சக்தி நீங்கி பண வரவு வரும், பொருளாதார நிலை மேம்படும். அதே மாதிரி தென்மேற்கு பகுதியில் வந்து டம்ளரை தண்ணி போ தண்ணி ஊற்றி அதுலேயும் கல் உப்பு போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை பார்க்கலாம். அந்த தண்ணியை என்ன பண்ணிடணும், சிங்கில் அடுத்த நாள் ஊற்றி விட்டுறணும். பாத்ரூம் சிங்க்லேயோ இதில் ஊற்றி விட்டுறணும். அடுத்து வந்து வீட்டில் வந்து சண்டை சச்சரவு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம படுக்கை அறைக்கு கீழே வந்து கல் உப்பை வந்து ஒரு பவுலில் தூக்கி வச்சிட்டிங்கன்னா அந்த நமக்கு த சண்டை சச்சரவே எதுவும் இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பாங்க. அடுத்த நாள் அந்த உப்பை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை இந்த பாத்ரூம் இதுலேயோ போட்டு ஃப்ளஷ் பண்ணிடுங்க. அடுத்து வந்து குளிக்கிறதுக்கு நம்ம வந்து கல் உப்பை வந்து குளிக்கிறதுக்கு நம்ம வந்து பக்கெட்டில் போட்டு குளிச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட சக்தி, தீய சக்தி, கண் திருஷ்டி, உடல் வலி எல்லாமே போயிட்டு நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். குளிக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஒரு டம்ளரில் கல் உப்பை போட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த கல் உப்பு கரைய கரைய நம்ம வீட்டில் இருக்க தீய சக்திகள் ஓடிடும், நேர்மறை சக்திகள் வரும். அது வந்து வடகிழக்கில் இருந்தால் ரொம்ப நல்லது, வருமானம் வரும். அடுத்து வந்து வீட்டை சுத்தப்படுத்த வாரந்தோறும் ஒரு பக்கெட்டில் கல் உப்பை போட்டு நீங்கள் வீட்டை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு வரும்போது எதிர்மறை சக்திகள் விலகி ந லக்ஷ்மி கடாட்சம் பெருக பெருகிக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து பண வரவுக்கு குறைவே இருக்காது. கேட்டிங்கன்னா நம்ம நம்மளுக்கு உடல் சோர்வு, ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறது, எதுவுமே நம்மளுக்கு பிடிப்பில்லாமல் இருக்கிறது, அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, கால் வலி, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வாளியில் கல் உப்பை போட்டு அதை வந்து கால்களை வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து அழுக்காக மாறிடும், ஒரு ஸ்மெல் வரும். அப்போ உங்கள் கெட்ட சக்தியெல்லாம் அதுலேருந்து விலகிருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ரெண்டு வாட்டியோ பண்ணும்போது உங்கள் உடம்புல உள்ள கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறி எதிர்மறை சக்திகள் வெளியேறி. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய உப்பு விளக்கு. உப்பு விளக்கு வந்து மாதத்துல ஒரு தடவையோ இல்லை வெள்ளி வெள்ளிக்கிழமையோ நம்ம வந்து உப்பு வந்து ஒரு பவுலில் கொட்டி அதில் குங்கும மஞ்சள் வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு அதுக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு அகலை வச்சு அதில் வந்து நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கிட்டு வெள்ளிக்கிழமை அதுவும் விளக்கேற்றிக்கிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் பெருகி வரும், பணம் வந்து சேரும், செல்வம் பெருகும், கேட்டது கிடைக்கும், ஆசைகள்லாம் நிறைவேறி வரும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பீங்கான் பவுல் எடுத்துக்கோங்க, இல்லை கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கல் உப்பை போட்டுட்டு ஒரு வசம்பு துண்டு, ஒரு ஜாதிக்காய், உங்கள்கிட்ட எவ்வளோ பைசா இருக்கோ ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அதை எடுத்து வச்சுட்டு ஒரு தங்கம் உங்கள்கிட்ட இருக்கிற மூக்குத்தியோ ஏதோ ஒன்று அதை எடுத்து வச்சு நீங்கள் வந்து அதை அந்த பவுலை உங்கள் சாமி முன்னாடி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு தங்கத்தையும் பணத்தையும் ஈர்த்து கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இந்த உப்பு பரிகாரம் இது வந்து எப்படி பண்ணணும்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம எந்திரிச்சிட்டு எந்திரிச்சு என்ன பண்ணணும், ஒரு கிழக்கு பார்த்து அமர்ந்து கொண்டு கையில் ரெண்டு பக்கமும் ஒரு பிடி க கல் உப்பு எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கல் உப்பு எடுத்துக்கிட்டு மடியில் ரெண்டு கையை வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஒரே ஒன்று நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்து வேண்டிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிட்டே அதை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கணும். கண்ணை மூடி வேண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு கடன் இருக்குன்னா கடன் எனக்கு முடிஞ்சிருச்சு, இல்லை உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா வேலை எனக்கு கிடைத்து விட்டது, இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து கண்மூடி ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இருந்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் கண்டிப்பாக உங்களுக்கு அது பளிச்சிரும். இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த கல் உப்பை வச்சு நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக கேட்குறது நடக்கும். இந்த கல்லை கல் உப்பை என்ன பண்ணணும்னா, நம்ம கையில் வச்சுருக்கிறத ஒரு பவுலில் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அதில் தண்ணியை ஊற்றி அதில் கரைச்சி கொண்டு போய் சிங்க்லேயோ இல்லை கால் படாத இடத்துலையோ ஊற்றிருங்க. இந்த பிரம்ம முகூர்த்த கல் உப்பு பரிகாரமும் அமாவாசைக்கு அடுத்து வர்ற பிரதமை திதி கல் உப்பு பரிகாரமும் உங்கள் நீங்கள் கேட்டது க கிடைக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள்.
பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிவப்பு துணியில் கல் உப்பை வச்சு அதில் வந்து ஒரு வசம்பு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு வீட்டு நிலைவாசலில் வந்து நீங்கள் கட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பணத்தடையாக எந்த விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நிறைவேறிடும். பணத்தடைகளை நீக்கிடும். பண வரவிற்கு எந்த குறைவும் இருக்காது, கடன் இருக்காது, கஷ்டமெல்லாம் நீங்கி உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும்.
இது மாதிரி நம்ம அன்றாடம் சமைக்கும் சமையல் அறையில் வந்து கல்லுப்பு வைக்கிற இடத்த வந்து கீழே வைக்கணும். நம்ம குனிஞ்சு எப்பவும் எடுக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு கல்லுப்புக்கு வந்து நம்ம தலை வணங்கி எடுக்கணும், நம்ம மரியாதை கொடுக்கணும். அந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பு வைக்கிற இடத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே கல் உப்பை வைங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கல் உப்புக்குள்ளே ஒரு வசம்பு துண்டை வச்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் அதிகமாகி லட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு பண வரவு வரும், செலவு வந்து அதிகமாக ஆகாது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பண வரவிற்கு இப்போ நீங்கள் வந்து சம்பளம் வாங்கின உடனே பணத்தை உடனே செலவு பண்ணாமல் அந்த பணத்தை நீங்கள் வந்து கல் உப்பில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அடுத்து செலவு செய்யும்போது உங்களுக்கு செலவுகள் வந்து அதிகமாகாது, கடன் வராது, உங்களுக்கு பண வரவு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். செலவுகள் குறைய குறைச்சி பண வரவு அதிகமாகி பணம் தங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வரும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலைவாசலில் இரண்டு பக்கமும் ஒரு சிறிய அகல் எடுத்து அதில் கல் உப்பு போட்டு ஒரு நாலஞ்சு மிளகை ரெண்டு பக்கமும் வ போட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் வச்சுட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் இதை செய்யும்போது உங்கள் வீட்டில் வந்து எந்த தடைகள் இருந்தாலும் சரி, எதிர்மறை சக்திகள் இருந்தாலும், கண் திருஷ்டி இருந்தாலும் எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்களுக்கு பண வரவையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரும். அதே மாதிரி கல் உப்பை வந்து நீங்கள் வந்து சம்பளம் வாங்கும் முதல் சம்பள பணத்தில் வந்து நீங்கள் கல் உப்பை வாங்குங்க. வெள்ளிக்கிழமை அன்று கல் உப்பை நீங்கள் வாங்கி வாங்கி நீங்கள் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ உப்பு நீங்கள் வாங்கி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பணம் வந்து உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமி கடாட்சம் வரும். கல் உப்பை வச்சு நிறைய பரிகாரங்கள் இருக்குது, பண வரவிற்கான பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் வந்து நீங்கள் ஒவ்வொன்றதையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் வரும், பணவரவு அதிகமாக இருக்கும், கடன் இருக்காது, நேர்மறை சக்திகள் அதிகமாக வரும், வீட்டில் வந்து எப்பவும் சுபிட்சமாக இருக்கும்.
உப்பு பரிகாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மற்ற பரிகாரங்கள்லாம் வெள்ளிக்கிழமை பண்ணிக்கோங்க ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால். ஆனால் வந்து கண் திருஷ்டி பரிகாரங்களுக்காக பண்ணப்படுகிற உப்பு பரிகாரங்களை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணுங்கள்.
நினைத்தது நடக்க ரெண்டு பரிகாரம் கொடுத்துருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் ஒன்று, அமாவாசைக்கு அடுத்து வர்ற பிரதம திருதியில் ஒன்று. இதை நீங்கள் வந்து உங்களுக்கு நினைத்த காரியத்தை நடக்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.